பரணியும் அவங்க மாமாவும் எவ்வளோ சொல்கிறாங்க வீராக்கும் அவங்க அண்ணன் சண்முகத்துக்கான அவங்க ரெண்டு பேருமே கேட்குற மாதிரி இல்லை, அவங்களுக்கு இது தேவை தான், நான் கண்டிப்பாக வாபஸ் வாங்கவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகமும் சரி, இங்கே பாரு என் தம்பியோட நல்ல பையன் யார்ட்டா கிடைப்பாங்க, நீ ஏன்டா புரிஞ்சிக்கவே மாட்டேங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, பண்ண தப்பு தானே, நான் வந்துட்டு கண்டிப்பாக இது பண்ண மாட்டேன்னு வீராவும் சொல்லிடுறாங்க. சண்முகமும் இது பண்ணிடுறாங்க. இதனால் ரெண்டு பேருமே அப்செட் ஆயிடுறாங்க. நீ ஒரு வாரம் இல்லை எத்தனை நாள் ஆனாலும் என்னை கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்குது, உன்னை கன்வின்ஸ் பண்ணி உன்னை வாபஸ் வாங்க வைப்பேன்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு வீரா கிட்ட பரணி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்படியாவது உஷாராக இருக்கணும்டா, அவங்கக்கிட்ட உன்னை மாற்ற பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சிவபாலன் கிட்ட சவுந்தரராஜன் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி, நான் எப்படிப்பா மாறுவேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பரணி, அதுக்கப்புறம் அவங்க மாமா ரத்னா, அதுக்கப்புறமா இங்கே பாக்கியம், முத்துப்பாண்டின்ட்டு எல்லாருமே வராங்க. என்னை எதுக்கு இப்படி குண்டு கட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் கேட்க, இங்கே பாருடா நீ வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க பரணி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ எப்படியாவது வீராவை வந்துட்டு லவ் பண்ணணும், அதாவது நீ லவ் பண்ணக்கூடாது, அவளை லவ் பண்ண வைக்கணும், நீ இல்லாமல் வாழவே முடியாது, உன் கூட தான் வாழணும்னு அவள் முடிவெடுக்கணும், அந்த மாதிரி நீ ஒரு விஷயம் பண்ணணும், அப்போ தான்டா இந்த இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், இல்லைன்னா வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதானே, நான் பண்ணிடுறேன், நீங்கள் கவலையே படாதீங்க, நான் கண்டிப்பாக வீராவை விட மாட்டேன், அவளை லவ் பண்ண வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் வந்துட்டு சாமியெல்லாம் ஏஞ்சி கும்பிட்டு பட்டையெல்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க. என்னடா சாமியெல்லாம் கும்பிட்டுருக்கேன்னு அவங்க அண்ணா அம்மாலாம் வந்து கேட்க, வீராவை போயிட்டு லவ் பண்ண வைக்கணும்ல, அதுக்காக தான் சாமி துணையோடு போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்படியெல்லாம் போகக்கூடாது, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு பட்டையெல்லாம் அழிச்சு விட்டுட்டு உனக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், அந்த ட்ரெஸ்ஸை போய் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு நீ வீரா கூட போ அப்படின்னு சொல்லிட்டு எசக்கி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதை கேட்டு ஷாக் ஆகிடுறாரு. இன்னொரு பக்கம் அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேரில் வக்கீல் என்ன சொன்னார்னா வீடியோ எடுக்கணும், அதாவது அந்த வீரா வந்துட்டு தாலியை கழட்டி கொடுத்துட்டு போகிறத வீடியோ எடுக்கணும், நீ அவகிட்ட போயிட்டு அந்த தாலி கேளு, அவள் வீடியோ எடுத்து கொடுத்தா தான் நம்ம தப்பிக்க முடியும் இந்த கேஸ்லேருந்து, இல்லைன்னா நம்ம எல்லாரும் வந்துட்டு உள்ளே போயிடுவோம், அவ கூட சேரல நல்லா நினைக்காதன்ற மாதிரி சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் சொல்ல, அப்பா எனக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா, நான் அவகிட்ட எப்படியா தாலி வாங்கிறேன்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாரு சும்மாவே. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.